அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அனுராதபுரத்தில் உள்ள ஒரு KDH sales கடை தான் பார்த்துருக்கோம். கன பேருந்த எதிர்பார்ப்பு கேடிஹெச்கள் இப்போ என்ன விலை போகுது, விலை குறைஞ்சிருக்குதா கூடி இருக்காண்டு சொன்னால் நம்ம மாட்டிக்க உங்களோட கையில் முப்பத்தஞ்சு லட்சம் இருந்தாலே நீங்கள் KDH இங்கே வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இங்கே இப்போ எல்லாம் KDH எல்லாம் என்ன விலை போகுது, பிராண்ட் நியூக்கள் வருதா என்ன மாதிரி என்ன தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிராண்ட் நியூ வாகனங்கள் ஏனைய வாகனங்கள் சம்பந்தமான வீடியோ வந்து போட்டு கொண்டிருப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். KDH சம் KDH கார்கள் சம்பந்தமான முற்றுமுழுதான விவரங்களை பார்த்துட்டு வருவோம். ஓகே, இதில் ஒரு KDH அன்னைக்கு வந்து பாருங்க, பிசி தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஆறு. உண்மையிலே பார்க்குறதுக்கு நல்லா நிற்குது பாருங்க, வேறு லெவலாக நிற்குது KDH, silver colour KDH. உங்களை நான் ஏற்கனவே சொன்னேன், முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தால் இந்த KDH நீங்கள் எடுக்கலாமாண்டு. இந்த இந்த KDH தான் உங்களோட கையில் முப்பத்தஞ்சு லட்சம் இருக்குன்னு சொன்னால் இந்த KDH நீங்கள் எடுக்கலாம். பாருங்கள், சில்வர் கலர் KDH. இந்த KDH எத்தனையாம் ஆண்டு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் உற்பத்தி செய்யப்பட்ட KDH. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. உள் வளங்கள் எல்லாம் பாருங்கள், வேறு லெவலாக மின்னி கொண்டிருக்குது. உண்மையில இந்த KDH பார்க்குறதுக்கு ஒரு ஆசை ஒன்று வரும். இந்த இந்த KDH பாவிக்கிற KDH பாவிச்ச அனுபவம் உள்ளாக்கள் அல்லது KDH வாங்க வேணுமென்று கனவோடு இருக்கிறாக்களுக்கு இது நல்லா இருக்கும். உண்மையிலே பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. ஒட்டோ கியர், ஏசி சிஸ்டங்கள் எல்லாமே வேலை செய்யும். நல்லா நிற்குது பாருங்கள். உண்மையிலேயே அந்த பார்க்குறதுக்கு ஒரு நல்லா இருக்குது. இங்கே நிற்கிற KDH எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாலே ஆக்சிடென்ட் ஃப்ரீ கேடிஹெச்கள் எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். KDH வாங்க வேணுமன்றது எத்தனையோ பேருண்ட கனவு. கூடுதலாக வெளிநாட்டுக்காரரை என்னட்ட கேட்குற விஷயம், KDH என்ன விலைக்கு நீங்கள் எடுக்கலாம், என்ன மாதிரி டவுன் பேமெண்ட்டுகள் இதுகள் எல்லாம் என்ன மாதிரி பாருங்கள். சில்வர் கலர் நல்லா நிற்குது KDH. இது இந்த பொடி வளங்கள் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சிடென்ட்கள் ஒன்றும் இல்லை, உடைவு நலிவுகள் அப்படி இல்லை, நல்ல பெர்ஃபெக்டாக செம்ம க்ளீனாக நிற்குது. டயர் வளங்கள் எல்லாம் பாருங்கள், நூற்றுக்கு எழுபது எண்பது வீதங்களில் நிற்குது. உண்மையில பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. எலோவில் டயர்கள்லாம் பாருங்கள் எப்படி நிற்கன்னு சொல்லி பாருங்கள். ஓட்டோ டோர் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை சீட்டுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் மூன்று பேர், அங்கே ரெண்டு பேர், அஞ்சு பேர், பின்னுக்கு மூணு பேர், எட்டு பேர், இங் இங் இங்கால கிளர் சீட் வந்து ஒன்பது பேர், டிரைவரோட சேர்த்து பத்து பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோலில் ஓடுற KDH, சிலது வந்து டீசலில் ஓடுறதும் இருக்குது. அது நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த KDH நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள் எப்படி நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். முதல் இது என்ன மாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் TRH super GL two hundred சொல்லப்படுற ஒரு மாடல் தான். உங்களோட கையில் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தாலே காணும். மிச்சம் வந்து இங்கேயே உங்களுக்கு லீசிங் வசதிகள் செய்திருவினம், வட்டி குறைஞ்ச விதத்தில் லீசிங் வசதிகள் செய்திருவினம். இங்கே நேராக வந்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட உங்களோட கையில் வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா காணும். முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தால் KDH எடுக்கலாம்ன்றதெல்லாம் நீங்கள் நம்பலாம் தான் இருக்கும். ஆனால் நான் சொல்கிறது உண்மைதான். இந்த KDH விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. கைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து நீங்கள் வந்து லீசிங் போட்டு எடுத்து கொண்டு போகலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா டைம் வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து இருக்காது. அதுக்காக உங்களுக்காகவே ஏழைகளும் KDH ஓடலாம்ன்ற ஒரு நிபந்தனைக்கு அமைய உங்களுக்காக தான் இந்த KDH விட்டுருக்கு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா வந்துடுங்க. ஓகே, மெட்ட கேடிஹெச்சையும் பார்ப்போம் போய். ஓகே, பிஜி எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது டீசல் ஓடுற KDH. நான் ஏற்கனவே சொன்னேன், சிலது டீசல் ஓடும் சிலது பெட்ரோல் ஓடும். இது வந்து டீசல் ஓடுற KDH. எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதிவு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் உற்பத்தி வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்வர் கலர் தான். சில சில டிசைன்கள் செய்திருக்கிறேன், நல்லா நிற்குது பாருங்க. உள் வளங்களையும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக இருக்கணுன்றதுக்காக உள் வளங்களையும் காட்டுறேன்னு பாருங்கள். சீட்டெல்லாம் இந்த கேடிஹெச் கதவை திறந்தாலே நல்ல ஒரு வாசனை உண்டு வருது. உண்மையில நல்லா இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாமே எல்லாம் நல்லா பெர்ஃபெக்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேடிஹெச் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஎல் மாடல் தான். என்ன விலைன்னு சொல்லுவன் பாருங்க. சில்வர் கலர் கேடிஹெச் எப்படி நிற்குதுன்னு பாருங்க. நீங்கள் எங்கேயுமே இப்படியான கேடிஹெச் ஷோரூம் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே வந்தால் இங்கே வந்து எங்கன்னு சொன்னால் கேடிஹெச் தான் எடுக்கிறதா உங்களோட கனவுன்னு சொன்னால் இந்த சேல்ஸ் கடைக்கு வாங்க. ஓட்டோ டோர்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையிலே அந்த பார்க்கறதுக்கு ஒரு ஆசை வரும். என்ன கேடிஹெச்சை பார்க்குறதுக்கு ஒரு ஆசை வரும். இந்த கேடிஹெச்சுக்கு என்ன விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிஜி எழுபத்தி நாலு ஐம்பத்தொம்பதுக்கு என்ன விலை சொல்லிடணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே ஐம்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இங்கே சொல்கிறது வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸில் நேரடியாக விலை வந்து கழிச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், முன்பக்கம் இங்கே ஒரு கேடிஹெச், அங்கே ஒரு கேடிஹெச் நிற்கிது. அது அதை விட இன்னும் கேடிஹெச் hyroof நிற்கிது. அதுகளும் என்ன மாதிரி என்ன நிலவரம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி பிஎஃப் ஐம்ப பிஎஃப் இருபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் நிற்கிது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுவல் கியர். கூடுதலாக கேடிஹெச்கள் ஓட்டோ கியர்லேயே நிற்கிறது. சிலது வந்து மேனுவல் கியர். இது வந்து வெள்ளை கலர். கூடுதலாக கேடிஹெச்கள் கைஸுகள் கார்கள் எல்லாமே கூடுதலாக வந்து வெள்ளை கலர் தான் எங்கட தமிழாக்கள் கூடுதலாக யாழ்ப்பாணத்தாக்கள் எதிர்பார்க்கறது. இது வந்து பாருங்கள், அவர்களுக்கு ஏற்ற ஒரு கைஸ் தான் வெள்ளை கலர். பிஎஃப் இருபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசல் ஓடுறது பாருங்க, டிஎஸ்எல்ல ஓடுறது. எல்லாமே டொயோட்டாண்ட நல்லா மோடிஃபை பண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது. இது பாருங்கள் மேனுவல் கியர். இதுக்கு என்ன விலை சொல்லினோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இதுக்கு உங்களோட கையில் முப்பது லட்சம் ரூபாய் இருந்தாலே காணும். மிச்சத்தை லீசிங் போட்டு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு வந்து டவுன் பேமெண்ட் இல்லைன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இது கேடிஹெச் விலை குறைவுன்ற உடனே உள் வளங்கள் எப்படி இருக்குமென்று தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு அதையும் மறுபடியும் காட்டுறேன். உள்ளுக்கெல்லாம் பாருங்கள், நல்லா க்ளீனிங்காக நிற்கிது பாருங்கள். நல்ல க்ளீனாக நல்ல சீட் வளங்கள், உள் வளங்கள், ஏசி அது இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். சில ஆட்களுக்கு சந்தேகம் பெறக்கூடாதுக்காக தான் உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். கேடிஹெச் எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கே வாங்க, நேரடியாக வாங்க, பார்த்து காய்ச்சி பேசி செய்து சரிவினா எப்படி நிற்கிறது பாருங்கள். இந்த கேடிஹெச் எல்லாம் எல்லாமே வேறு லெவல் செம்ம க்ளீனாக நிற்குது. டயர் வளங்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. டயர் வளம் எல்லாம் உங்களுக்கு பார்க்க விளங்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஒரு வெள்ளை கலர் ஒன்று நிற்குது. பிஎஃப் ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு வெள்ளை கலர் கேடிஹெச் பாருங்கள் எப்படி நிற்கிறது, வேறு லெவலாக நிற்கிது இந்த கேடிஹெச். இது பார்ப்போம் எத்தனை ஆண்டு பதிவு செய்யப்படும்னு சொல்லி பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வெள்ளை கலர் KDH பாருங்க, அப்படி மின்னுது, அப்படி அந்த சூரிய ஒளிக்கு வந்து மின்னி கொண்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் உற்பத்தி செஞ்சிருக்கணும். உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதிவு செய்யப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஎல் டூ ஜீரோ ஒன் என்று சொல்லப்படுற ஒரு வகையான மாடல். இங்கேயே உங்களுக்கு லீசிங் வசதிகள் செய்து தருவினா உங்கள்கிட்ட இருக்கிற காசை வச்சுக்கொண்டே நீங்கள் வந்து KDH எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுன்ற உள் வளங்களை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு KDH என்னென்ன வசதியெல்லாம் கொண்டு இருக்கணுமோ எல்லா வசதியுமே கொண்டிருக்கு பாருங்க. இதில் ஏசி சிஸ்டங்களாக இருக்கட்டும், உள் சீட் வளங்கள், KDH சீட்டெல்லாம் பாருங்க எப்படி மின்னுன்னு சொல்லி. இது கொஞ்சம் விலை கூட வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன விலை சொல்லியிருக்கணும்னு பா பார்ப்போம் பார்ப்போம் என்ன விலை என்ன மாதிரி சொல்லியிருக்கணும்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் டோர் KDH பாருங்க. ரெண்டு பக்கமுமே டோர் இருக்குது பாருங்க. சீட்டெல்லாம் பாருங்க அப்படியே மின்னி கொண்டு இருக்கு பாருங்க, புதுசு மாதிரி தான். கிட்டத்தட்ட இந்த கேடிஹெச்சை பாவிச்சால் வந்து நான் நினைக்கிறேன் தன்னுடைய சொந்த பிள்ளைகள் மாதிரி தான் பாவிச்சிருக்கணும். கூடுதலாக KDH பாவனையாளர்களுக்கு தெரியும், தங்களோட பிள்ளைகளை விட அப்படி பராமரிப்பினோம், அப்படி தான் நிற்கிது KDH. பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுகளை வந்து எடுங்க, ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வெஹிக்கிள்கள் நல்லா நிற்கிது பாருங்கள், எப்படி நிற்கன்னு சொல்லி பாருங்கள். சூப்பர் ஜிஎல் மாடல். இதுக்கு என்ன விலை சொல்லி நம்ம சொல்லி பார்ப்போம். ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை வந்து காய்ச்சி பேசி செய்து அறிவினா பாருங்கள். வெள்ளை கலர் பிஎஃப் ஐம்பத்தொம்பது ஐம்பத்தாறு டீசல் ஓடுறது. ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம், சரிதானே? ஓகே, அடுத்த கேடிஹெச்லையும் பார்ப்போம் என்ன மாதிரி எப்படி என்று சொல்லி. அதே மாதிரி ஒரு கருப்பு கலர் சைனிங்கில் ஒரு KDH நிற்குது. பிஐன்னு சொன்னால் கிட்டத்தட்ட கடைசி ஆண்டுகளில் வந்த KDH பாருங்கள். பிஐ சைபர் ஏழு நாற்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உற்பத்தி, பதினேழாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட KDH. எல்லாரும் வெள்ளை கலரும் எதிர்பார்க்கறதில்ல, சில ஆட்கள் கூடுதல் சிங்கள ஆட்கள் வந்து இப்படியான கலர்களை தான் எதிர்பார்க்கிறது. இதுவும் நல்லா மின்னி கொண்டு இருக்குது பாருங்கள், வேறு லெவலாக நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசலில் ஓடுற KDH. சில KDH பெட்ரோலில் ஓடுறது, டீசலில் ஓடுறது. பாவம் இந்த பிளாக் சைனிங் வந்து டீசலில் ஓடுற KDH. இதுக்கு உங்கள்கிட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் இருந்தாலே காணும். லீசிங் வசதிகள் இங்கேயே செய்தறிவினம். உடனே நீங்கள் வந்து ஒன்று ஒன்றரை மணத்தியாலத்திலேயே உங்களுக்கு லீசிங் வசதி ஏற்பாடுகள் எல்லாம் செய்தறிவினம். இதுவும் பாருங்கள் நல்லா நிற்குது ஹேஸ், எப்படி நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். போன முறை KDH வீடியோக்கு எப்படி நிற்குது பாருங்கன்னு சொல்ல தம்பி எப்படி நிற்குது, நான் நாலு டயரில் நிற்குதுன்னு சொல்லி நக்கல் கமெண்ட் எல்லாம் போட்டியல். சரி, அது பிரச்சனை இல்லை. பாருங்கள் சீட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா புதுசு மாதிரி தான் இருக்குது, நல்லா க்ளீனிங்காக இருக்குது. நான் இதில் வீடியோவில் காட்டுறதை விட உங்களுக்கு நேரில் பார்க்க நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள் ஏசி எல்லாம் அப்படியே டுவல் ஏசி.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாக யாழ்ப்பாணத்திலேயே இந்த கேடிஹெச்கள் வந்து விற்பனை குறைவு. KDH நிற்கிற சொன்னால் ஒன்று ரெண்டு KDH தான் நிற்கும். ஏன்னு சொன்னால் முதல்ல முடக்கி போனோம். இங்கே எக்கச்சக்கமான கேடிஹெச்கள் நிற்கிது. இந்த பிளாக் சைனிங் கேடிஹெச்சுக்கு என்ன விலை சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. விலை கேட்டதான் பொருள்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த KDH இருக்கிறது வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு கோடி எண்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பது விலை வந்து காய்ச்சி பேசி செய்வினோம். அதே மாதிரி எல்லாரும் KDH எதிர்பார்க்குறண்டும் இல்லை. அதே மாதிரி ஹை ரூப் நிற்கிது பாருங்க. என்சி நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பதில் டீசல் ஓடுறது பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் பதிவும். பாருங்க எப்படி நிற்குன்னு சொல்லி. உண்மையில ஹைரூப் தான் பேசஞ்சரை ஏற்றுறதுக்கு வந்தது. KDH எல்லாம் சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகளை ஏற்றுறேன்னு சொல்லி எல்லாம் ஆக்கள் வந்து சொல்லிவினா இங்கே தான் இது வந்து பேசஞ்சரை ஏற்றுறது. அதே மாதிரி இந்தியாவிலையும் கேடிஹெச்கள் இல்லை. கூடுதலாக இந்தியாக்காரரே பார்த்து ஆசைப்படுற ஒரு வாகனம் ஸ்ரீலங்காவில் KDH. கேடிஹெச்சுக்கு அவ்வளோத்துக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. அப்படி தான் இந்த ஹைரூப் பாருங்கள். என்சி என்சி நாற்பத்தி நாலு அறுபத்தொம்பது டீசல் ஓடுறது பாருங்கள், நல்லா நிற்கிது. அதே மாதிரி இதுன்ற விலை தான் கொஞ்சம் ஹை லெவல் விலையாக இருக்கும். பாப்போம் இதுன்ற விலை கேட்ட மாதிரி உள்ளுக்குள்ளுக்குள்ள இருக்கா வசதிகள் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம் மக்களே. இது பாருங்க, இது வந்து பட்டின் மாடல் எப்படி நிற்குதுன்னு சொல்லி பாருங்க. பட்டின் மாடல் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு கோடியே மன்னிக்கணும், ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா இருக்குது, ஏசி, ஒரு hyroof என்னென்ன வசதிகளை கொண்டிருக்க வேணுமோ எல்லா வசதியும் கொண்டு பாருங்க. நல்ல ஒரு இட வசதி கொண்ட வாகனம். நல்ல உங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவாக இருந்து போகலாம். எந்த ஒரு நெரிசலும் இல்லை, சன நெரிசல் வாகன நெரிசல் ஒன்றும் இல்லை. நல்ல பெர்ஃபெக்டான இட வசதி கொண்ட வாகனம். அதுக்காக தான் இந்த ஹைரூப்புக்கு வந்து இந்த விலையில் வந்து சொல்கிறது கூட. எப்படி இந்த ஹைரூப் எப்படி நிற்கன்னு சொல்லி பாருங்க. பார்க்குறதுக்கு ஒரு ஆசை வரும் இந்த ஹைரூப்புகளை பார்த்தா. பாருங்க எப்படி நிற்குது. ஜிஎல் மாடல் உண்மையில ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஆசை ஒன்று வரும். ஹைரூப் அப்படி தான் நிற்கிது. இப்போ இங்கே வந்து அவைலபிளாக இருக்கிறது ஒரே ஒரு ஹைரூப் தான். இதை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் வேலைக்கே வந்து புக் பண்ணுங்க, இல்லாட்டி எடுங்க. எந்த இடம் கடை இருக்குன்னு எல்லாம் சொல்லுவோம். பாருங்கள் எப்படி என்று இட இடவசதியில் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்க. எப்படி நல்ல வடிவாக இருந்து போகலாம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கி மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் பெ பெரிய லக்கேஜ்களும் போடலாம். அதே மாதிரி உங்களோட லக்கேஜ்லன்னு சொன்னால் இதை வந்து சீட்டாகவும் பாவிக்கலாம். பாருங்கள் எப்படி வசதி என்று பாருங்கள். நீங்கள் கூட இப்படி எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இப்படி KDH எல்லாம் இங்கே நிற்குமென்னு சொல்லி. உண்மையில நல்லா நிற்குது மக்களை, வேறு லெவலாக நிற்குது பாருங்க. KDH நல்ல வடிவாக நடந்து போகக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது. நல்ல செட்டப். இப்படி கேடிஹெச்எல் எடுக்கணுன்றது எங்களுக்கும் கனவு தான். ஆனால் இப்படி விலையாக இருக்கே, என்னென்னு எடுக்கிறது? கூடுதலாக வெளிநாட்டுக்காரர் தான் எடுப்பினோம், வெளிநாட்டுக்காரர் அல்லது இங்கே பெரிய முதல் செய்கிறாக்கள் எடுப்பினோம்.
அதே மாதிரி பாருங்கள், கொம்பனியால் வந்த ஒரிஜினல் பொலித்தீனோட இருக்குது. எப்பயுமே கொம்பனி வளங்களுக்கு மார்க்கெட். அதே மாதிரி கொம்பனியால் வந்து ஒரிஜினல் பொலித்தீனோட நிற்கிறது. இன்னும் வந்து சிறப்பாக இருக்குது. இது இந்த டயர் வளங்கள் எல்லாம் பாருங்கள், எப்படி நல்ல ஒரு நூற்றுக்கு எண்பது வீத டயர். இது இது பார்த்தீங்கன்னா சொன்னால் ரிம் மாடல், எலோவில் இல்லை ரிம் மாடல், வெள்ளை கலர். இதுக்கு என்ன விலை சொல்லினோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஹைரோப் என்சி நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பதுக்கு என்ன விலை சொல்லினோம்னு சொன்னால் ரெண்டு கோடியே இருபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. சரிதானே? ரெண்டு கோடியே இருபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை வந்து காய்ச்சி பேசி செய்து அறிவினோம். உங்களுக்கு இதில் எந்த KDH பிடிக்குமோ அதை வந்து காய்ச்சி பேசி செய்யலாம். ஓகே மக்களே, இவ்வளவு தான் இந்த சேல்ஸ் கடையில் இருக்கிற இப்போதைக்கு இருக்கிற KDH. இது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அனுராதபுரத்திலேயே டனிந்து மோட்டோர்ஸ் என்று ஒரு பிரபல்யம் வாய்ந்த ஒரு சேல்ஸ் கடையில நாங்கள் நிற்கிறோம் பாருங்க. டனிந்து மோட்டோர்ஸ், குருநாகல ரோட், ஆலங்குளம் சந்தில தான் இந்த சேல்ஸ் கடை இருக்குது பாருங்க. இங்கே தான் லக்ஸரி வாகனங்கள் கூடுதலாக லேண்ட் க்ரோசர் ஆறோ ஆறு கோடி ஏழு கோடி வாகனங்கள் எல்லாம் இங்கே தான் நிற்கிறது. இங்கே தான் லக்ஸரி வாகனங்கள் கூட வந்து எடுக்கிறது. இங்கே தான் அதிகமான வாகனங்கள் விலப்படுறதும் கூட டனிந்து மோட்டோர்ஸ் என்று சொல்லி சிங்கள ஆக்கள் கடை தான். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து அனுராதபுரம் குருநாகல் ரோட். இதில் இதில் பாருங்க, அண்டாபுரம் குருநாகல் ரோட் தான் இதில் வந்து போய்கொண்டிருக்குது. அதில் இருந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னால் அதுக்குள்ளே ஆலங்குளம் சந்தியில் தான் இந்த சேல்ஸ் கடை இருக்குது. இந்த சேல்ஸ் கடையின் ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு தாரேன். என்ன இதுதான் இந்த சேல்ஸ் கடையின் ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பருக்கு அடித்து கதையுங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு அடித்து கதையுங்க. உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். KDH எடுக்கிறாக்களுக்கு இந்த வீடியோ மிக மிக பிரியோசனமாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் ஒரு இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் சந்திப்போம். அதே மாதிரி பிராண்ட் நியூ வீடியோக்கெல்லாம் போடுவோம். பிராண்ட் நியூ வாகனங்கள் வந்த உடனே உடனுக்குடனே அப்டேட் எல்லாம் தந்து கொண்டிருப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே மக்களை, இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.